வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை மரியாதை ராமன் கதைகள், மோதிர மோசக்காரன் கதை. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ரங்கனும் சோமனும் நண்பர்கள். ஒரு நாள் ரங்கன் சோமனிடம் வந்தான். சோமா, நான் ஒரு கல்யாணத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது. உன்னுடைய தங்க மோதிரத்தை ஒரு நாள் இரவல் கொடுத்தால் கல்யாணத்திற்கு போய் வந்ததும் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்றான் ரங்கன். சோமனும் தன் கையிலிருந்த தங்க மோதிரத்தை கலற்றி ரங்கனிடம் கொடுத்தான். மோதிரம் வாங்கி சென்ற ரங்கன் வெகு நாளாகியும் திரும்பி வரவில்லை. சோமன் அவன் வீட்டுக்கு சென்றான். என்ன ரங்கா, என்னிடமிருந்து தங்க மோதிரம் இரவலாக வாங்கி போனாயே, அதை இன்னும் திருப்பி தரவில்லையே என்றான் சோமன். தங்க மோதிரமா? என்னிடம் ஒரு தங்க மோதிரம் சொந்தமாக இருக்கும்போது நான் ஏன் உன்னிடம் இரவல் வாங்குகிறேன்? இதோ பார் என் மோதிரத்தை என்று சோமனுடைய மோதிரத்தையே சோமனுக்கு காண்பித்தான் ரங்கன். அது என் மோதிரமாயிற்றே என்றான் சோமன். போப்போ, வீண் பேச்சு பேசாதே என்று சோமனை விரட்டிவிட்டான் ரங்கன். சோமன் தான் ஏமாற்றப்பட்டதை நினைத்து மனம் வருந்தியவனாய் மரியாதை ராமனிடம் சென்றான். ஐயா, என்னுடைய தங்க மோதிரத்தை இரவல் வாங்கிக் கொண்டு தன்னுடையதுதான் என்று ரங்கன் சாதிக்கிறான் என்றான் சோமன். மரியாதை ராமன் ரங்கனை வரவழைத்து விசாரித்த போது, ஐயா, இவன் பொய் சொல்கிறான், மோதிரம் என்னுடையதுதான் என்றான். நீங்கள் இருவரும் சொல்வதிலிருந்து உண்மையாகவே மோதிரம் யாருக்கு சொந்தம் என்பது தெரியவில்லை. நாளை தினம் நீங்கள் இரண்டு பேரும் சபைக்கு வாருங்கள். ஒரு மத்தியஸ்தரை வைத்து இந்த மோதிரத்தை உரைத்து பார்த்து இதன் மதிப்பை தெரிந்து கொள்ளலாம். மத்தியஸ்தர் மோதிரத்தின் மதிப்பு எவ்வளவு சொல்கிறாரோ அந்த தொகைக்கு மோதிரத்தை விற்று ஆளுக்கு பாதியாக பகிர்ந்து கொள்ளுங்கள் என்றான் மரியாதை ராமன். மறுநாள் ஒரு பொற்கொள்ளர் சபைக்கு வரவழைக்கப்பட்டார். அவரிடம் மோதிரம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை உரைக்கல்லில் வைத்து தேய்த்தார். இவ்வாறு தேய்க்கும் போது அவர் அதிகமாக தேய்ப்பதை பார்த்து கொண்டிருந்த சோமன், ஐயா, என் மோதிரத்தை அதிகமாக உரைத்து தேய்க்கிறீர்களே என்று கதறினான். ரங்கனோ பேசாமல் இருந்தான். இதற்கு அடுத்தபடியாக பொற்கொள்ளர் அந்த மோதிரத்தின் மதிப்பை மிக குறைவாக சொல்லிவிட்டார். பொற்கொள்ளர் சொன்ன விலையை கேட்டதும் சோமன் துள்ளி பதைத்தான். என்ன அநியாயம் இது! நான் வாங்கிய விலையில் கால் பங்கு கூட இல்லையே, இதுதானா நீங்கள் போடும் மதிப்பு என்று கூச்சலிட்டான். இதை கேட்ட மரியாதை ராமன் ரங்கனை பார்த்து, உண்மையாகவே இது உன்னுடைய மோதிரமாக இருந்தால் இந்நேரம் நீ பேசாமல் இருந்து கொண்டிருக்க மாட்டாய். உண்மையை வரவழைப்பதற்காக நான் தான் அதிகமாக உரைக்கச் சொல்லியும் மதிப்பை குறைத்தும் சொல்ல சொன்னேன். இதிலிருந்து மோதிரத்திற்கு உரியவர் யார் என்று தெரிந்துவிட்டது. சோமனை ஏமாற்றிய குற்றத்திற்காக ஒரு மாதம் சிறை தண்டனை உனக்கு அளிக்கிறேன். இந்த மோதிரத்தை சோமனுக்கு திருப்பி கொடுக்கிறேன் என்று தீர்ப்பளித்தான் மரியாதை ராமன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.